தங்க பிள்ளையே, இதோ கிளம்பி விட்டேன். உன்னை அழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உன் வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உன்னை செய்வனை செய்து எப்படியாவது வீழ்த்தி விடலாம் என்று நினைப்பவர்கள், இப்பொழுது நீ அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா, மனம் குமரி அழுகிறாய் அல்லவா, இதற்கெல்லாம் எந்த மனிதர்கள், எப்பேற்பட்ட மனிதர்கள் காரணமோ அவர்களுக்கு அனைவருக்கும் என் கரங்களால் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். ஆனால் நீ சாப்பிட வேண்டும், நன்றாக உறங்க வேண்டும், உன் கடமைகளை நீ செய்ய வேண்டும். நான் உயிருடன் இருந்தால் நீ அழாதே. நான் உனக்காக உயிருடன் இருந்து யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ, யாரெல்லாம் இப்படி உன் வாழ்க்கையை நாசம் செய்ய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் தண்டனை வழங்குவேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு என்னுடைய தங்க பிள்ளையே.
வேற இன்னொருத்தவங்க பிடிச்சவங்க ஒருத்தவங்க பேசணுங்கிறதுக்காக.
உங்க புடிச்சவங்க பேசணுன்றதுக்காக.
ஆமாம்.
சரி, அம்பாள் என்ன செஞ்சாங்க, எத்தனை நாள்ல செஞ்சாங்க?
எனக்கு வந்துட்டு போன மொதல் நாளே மெசேஜ் வந்தது.
வந்துட்டு போன முதல் நாள்லயே மெசேஜ் பேசின அந்த பேசாத நபர் பேசினாங்களா?
மொதல் நாள்லேயே மெசேஜ் வந்தது. பேசாத நம்பர் பேசினாங்க.
சரி.
இன்னொன்று என்னென்னா, ஒரு இன்டர்வியூ கால் வந்தது.
ம் ஜாபுக்கு ம் இன்டர்வியூ கால் வந்திருக்கு.
இன்டர்வியூ கால் வந்தது.
சரி, அதுவே உங்களுக்கு மிராக்கிள் மாதிரி இருந்தது.
அதுவே மிராக்கல் மாதிரி இருந்தது. ஆ ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம்.
அதான் அந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் நிம்மதியோடு இருக்கேன்.
ம்
அது ரொம்ப பெரிய விஷயம்.
சரி, ஓகே,
அதுதான் நான் வேண்டிக்கிட்ட ஒரே விஷயம்.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
Thank you.
பெரிய அதிசயம் எல்லாம் எப்படி நடக்குது தெரியுமா? நம்பிக்கையோட வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொக்கேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும், பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்கப்பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்கப்பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப